ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இயற்கையான முறையில் தலைமுடி கருப்பாகிறதுக்கு என்ன டை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்த்துட்ருக்கோம். இதை நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சூப்பரான ரிசல்ட் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டீ தூள், எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் மெயினான விஷயமே இருக்குது. இப்போ இந்த டீ தூளை நீங்கள் நல்லா கருப்பு வாணலில் வடிகட்டிக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, கருப்பு வாணல். அதுக்கப்புறம் பீட்ரூட் ஜூஸ், பீட்ரூட்டை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அந்த ஜூஸை எடுத்து அதையும் நல்லா வடிகட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கருப்பு வாணலில் இதை போட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் மூணு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. இப்போ மருதாணி பவுடர் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்ததா செம்பருத்தி பவுடர் வந்து மூணு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. செம்பருத்தி இலை, பூ ரெண்டு இலை எது இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது வந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இதுதான் மெஷர்மெண்ட். இதை நீங்கள் வந்து நல்லா இப்போ கொதிக்க வைக்கணும். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து இதை நீங்கள் நல்லா சூடு பண்ணுங்க. இது பாருங்க, இப்போ நல்லா இதை வந்து நீங்கள் கொதிக்க வைக்கணும். கலர் நல்லா கருப்பு கலர்ல வர வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாத கிண்டிட்டே இருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு காலையில் நீங்கள் வந்துட்டு எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இதை தடவாதீங்க. நல்லா தலை குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப அந்த ட்ரை ஹேரில் இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்க. உங்களோட முடி எடுத்த உடனே கருப்பாயிடாதுங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌனிஷ் ஆகி அதுக்கப்புறம் கருப்பாகிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இது இயற்கையான முறையில் செய்கிற இந்த ஹேர் டை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்போ நல்லா கருப்பு கலர்ல வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நல்லா கருப்பு கலர்ல வந்துருச்சு. ஸோ இதை நாங்கள் எடுத்து வச்சுட்டு நைட்டு வச்சுட்டு காலையில இதை ஹேர் பேக்காக போட்டுக்குவோம். மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.